எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாட போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம கிருஷ்ணருக்கு அபிஷேகம் பண்ண போகிறோம். எங்கள் வீட்டில் இருக்க குட்டி குட்டி இந்த கிருஷ்ணர் சிலையை வச்சு நாங்கள் எப்படி அபிஷேகம் பண்ணி கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோன்றதை உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். ஒரு பெரிய தாம்பாள தட்டு எடுத்து அதில் நம்ம இந்த கிருஷ்ணர்லாம் இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு முதல்ல நம்ம வந்து தண்ணியில் வந்து இதை நல்லா ஃபஸ்ட்டு நம்ம கழுவிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கு ஜலாபிஷேகம் பண்ண போகிறோம். ஜலாபிஷேகம் பண்ணுறதுக்கு அதில் கொஞ்சமாக துளசி இலைங்களை போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஜலாபிஷேகம் பண்ணலாம். எங்கள் வீட்டில் விநாயகர் சிலை இருக்கிறதால நாங்கள் விநாயகர் சிலையும் இது கூடவே வச்சுட்டோம். இந்த தவழ்ந்துன்னு இருக்க மாதிரி இருக்க குட்டி கிருஷ்ணர் வந்து நாங்கள் முதல் முதல் வாங்கின கிருஷ்ணர். அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி கால் மேலே கால் போட்டு இந்த மாதிரி தூங்கிட்டு இருக்கார்ல, இந்த கிருஷ்ணர் வந்து நாங்கள் ரெண்டாவதாக வாங்கின கிருஷ்ணர். அதுக்கப்புறம் இந்த பெரிய கிருஷ்ணர் நாங்கள் அப்புறமா மூணாவதாக வாங்கினோம். இவங்க எல்லாரையும் இந்த மாதிரி வச்சு நம்ம துளசியிலேயே முதல்ல ஜலாபிஷேகம் பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்தது இவங்களுக்கு நம்ம பால் அபிஷேகம் செய்ய போகிறோம். நம்ம இந்த மாதிரி தட்டுலேயே பண்ணுறதால நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டோம். கொஞ்சமாக பால் மட்டும் எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி பால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா தட்டு நிறைஞ்சிச்சின்னா மறுபடியும் கிருஷ்ணரை எடுத்து வச்சுட்டு திருப்பி நம்ம அந்த அபிஷேக தண்ணியெலாம் மாற்றி இந்த மாதிரிலாம் பண்ணுறதா இருக்கும். அதுக்காக நாங்கள் எல்லா இன்க்ரீடியன்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணிக்கிறோம். பாருங்கள், இந்த கிருஷ்ணர் இந்த பால் அபிஷேகத்தில் எவ்வளோ அழகாக இருக்கார் பார்க்குறதுக்கு. பால் அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணியை வந்து திருப்பியும் ஒரு மேலே ஜலாபிஷேகம் பண்ணணும். அதுக்கப்புறமா தான் நம்ம அடுத்த ஒரு பொருளை வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணணும். அப்படியே டைரெக்டாக எல்லாத்தையும் அப்படியே லைனாக ஊற்றிடக்கூடாது. இதுக்கப்புறம் நம்ம இவருக்கு தயிரை வச்சு அபிஷேகம் பண்ணலாம். தயிர் அபிஷேகம் எதுக்காக பண்ணுறாங்கன்னா, பாலுக்கு அடுத்த ஒரு இது வந்து தயிர். அதாவது மனுஷன் வந்து இருக்கிற இந்த சூழல்லேருந்து அடுத்த ஒரு நல்ல சூழலுக்கு மாறுறதுக்காக பாலுக்கு அடுத்து தயிர் பண்ணுற மாதிரி நம்ம இருக்கிற இந்த நிலையிலேருந்து நல்ல நிலைக்கு போகிறதுக்காக நம்ம தயிரை வந்து அபிஷேகம் பண்ணுறோம். இது ரொம்ப நல்லது. அதனால தான் எல்லா கடவுள்களுக்கும் பாலுக்கு அப்புறம் தயிரையும் சேர்த்து அபிஷேகம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணுறதால நம்ம பொருளாதாரம் வந்து இன்றைக்கி இருக்க நிலைமையிலேருந்து அப்புறம் கொஞ்சம் முன்னேறும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஒரு அபிஷேகமும் பண்ணிகிட்ருக்காங்க. மறுபடியும் நம்ம ஜலத்தை வச்சு அபிஷேகம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இவருக்கு சந்தனத்தாலேயே அபிஷேகம் பண்ண போகிறோம்.
கிருஷ்ணருக்கு குழந்தைங்க பிடிக்குன்றதால என்னோடய பசங்களை வச்சு நான் இந்த அபிஷேகத்தை பண்ணுறேன். அவங்களும் இதை ரொம்ப ஆர்வமாக பண்ணிகிட்ருக்காங்க. உங்கள் வீட்லேயும் குட்டி பசங்க இருந்தால் அவங்கள வச்சு நீங்கள் இந்த மாதிரி அபிஷேகம்லாம் பண்ணிக்கோங்க. அது அவங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். அவங்க இஷ்டம் போல் அவரோட கிருஷ்ணருக்கு என்னென்ன பண்ணிக்கணுமோ அந்த மாதிரி பண்ணி அவங்க அதை திருப்தி அடைவாங்க. அதனால் குட்டீஸ்கிட்டே நீங்கள் இதை கொடுத்து இந்த மாதிரி அபிஷேகம்லாம் பண்ண வச்சுக்கோங்க. ஆல்மோஸ்ட் இந்த அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. நம்ம மறுபடியும் இவருக்கு ஜலத்தை வச்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு இவரை நல்லா ஒரு துண்டு வச்சு எப்படி ஒரு குழந்தைய துடைப்போமோ அந்த மாதிரி தொடச்சி இவருக்கு நல்லா அழகாக ஒரு அலங்காரம் பண்ணிவிட்டு இவருக்கு சூப்பரான ஒரு படையலை போட்டுடலாம். எங்கள் வீட்டில் சூப்பரான படையல் ரெடி ஆயிடுச்சு. கிருஷ்ண ஜெயந்தி சூப்பராக கொண்டாடியாச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி கொண்டாடினீங்கன்றதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதுதான் எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி படையல். Thanks for வாட்சிங்.